வந்த மாடு கிள்ளனூர் போலீஸ் ராமலிங்க மாடியா, போலீஸ்கார் மாடியா, போலீஸ்கார் மாடியா, கொங்கை அடாடாடா போலீஸ்கார் மாடு ஒட்டியா, அருமை மலவரார் மாடியா, தெம்மாலப்பட்டி சுப்புக்கு மலவரார் மாடு, தெம்மாலப்பட்டி சுப்பு மலவரார் மாடுப்பா. மாட்டை தொட்டு பாரு, மாடு சுத்துனா குலாப்பட்டி சம்மு அழகு சைக்கிள் மாடு சுத்துனா. ரைட் ரைட், ஆடா தீபாவளி வாழ்த்துக்கள்ப்பா. இட விட்டுலாம் ஏத்துக்க மாட்டேப்பா. நல்லா தூக்கி போட்டுருச்சுப்பா. இட விட்டு மாடு பேர் இல்லாம போயிடுச்சா. நல்ல மாடியா. திருப்பூர் தொல்லைப்பட்டி பிச்சைக்கண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு. இருந்த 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 ரொக்க பரிசுனே. இந்த மாட்டுக்கு செந்தில்குமார் வழங்கும் ரொக்க பரிசு. சின்னப்பா தொண்டைமாறன் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. அருமையான மாடு, அருமையான ஒட்டு. அடா கொண்டு விடுச்சுப்பா. சூப்பர் ஒட்டியா. டைமிங் ஓட ஏரியா ஏரியா ஏரியா. இரு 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 சூப்பர்னே. வடகம்பட்டி மாலிங்க சோழ மாடியா. கோனார் வீட்டுக்கு வந்த மாடு சிவப்பட்டி கருப்பையா கோனார் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. சுரேஷுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் பத்தாளப்பட்டை திருமாறன் கோனார் மாடு வெற்றி மாறன் பா. மாடை தொட்டு பாரு, மாடை தொட்டு பாரு. மாடு சுத்தினா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கியா? மாடு சுத்தினா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கியா? மாடு சுத்தினா சிறப்பு ரொக்க பரிசு இருக்கியா? திருப்பூர் திருப்பூர் பிச்சைக்கண்ணு தொல்லை வழங்க ரொக்க பரிசியா? அடி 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 தொட்டு பாரு. சூப்பரியா, அருமையான ஒட்டியா, அருமையான ஒட்டு, அருமையான வீர, நல்ல டைமிங் ஒட்டியா. மாடு புடி மாடியா. உடையார்பட்டி கோயில் மாடியா. மோகனர் பன்னீர்செல்வம் மாடு எம்பி கரிகாலன் குரூப்ஸியா. அடா தொல்லைப்பட்டி பிச்சைக்கண்ணு வழங்க ரொக்க பரிசியா. வளையம் சரியா மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருப்பூர் அங்கராஜ் வந்த மாடு ஆதரகோட்டை அரசுமன் கோயில் மாடு கோட்டை செல்வம் மாடியா. ராஜ்குமார் அளவு ரொக்க பரிசு. கோட்டை செல்வம் மாடு வீரகுடி தலைவர் ராஜ்குமார் அளவு ரொக்க பரிசியா. மாட்டை தொட்டு பாரு. அருமையான மாடு உள்ள நிக்குது. மாடு சுத்தினா ரொக்க பரிசியா. நல்ல ஒட்டு, நல்ல வீர விட்டு விட்டு ஒரு ஆளு. மாடு வெட்டி போட்டதுப்பா. உலகநாட்சி மன்றம் துணை தலைவர் டி எஸ் நடராஜன் திருப்பூர் அர்ஜுனனுக்கு வந்த மாடுப்பா. அந்த மாடு அண்ணா ஏறிக்க அண்ணா, போலீஸ் நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏறிக்கங்க தலைவா, ஏறிக்கங்க தலைவா, கார்த்தி தலைவா, ஏறிக்கங்க தலைவா, கட்டப்பா நிக்குது தலைவா, ஏறிக்க.
ரைட்டு, வடசேரிப்பட்டி ரெங்கராஜ் மாடு கட்டப்பா. அடேப்பா, என்ன செட்டப்பா மாடை வளர்த்திருக்கா. பாஸ்கர் நினைவாக குளமங்கலம் குணா சேர்வை ஜனா மாடு. ஜனா மாடு. அருமையான மாடியா, நல்ல தாண்டு, நல்ல சீண்டு, நல்ல மூண்டு. அடே அப்பா, மாடு வெற்றி பெற்றதியா. நாடு விரலிப்பட்டி சங்கிலி முத்து நாட்டுரையர் மாடியா. சங்கிலி முத்து நாட்டுரையர் மாடு. சங்கிலி முத்து நாட்டுரையர் மாடு. மாடை தொட்டு பாரு. சங்கிலி முத்து நாட்டுரையர் மாடு. மாடை தொட்டு பாரு. மாடு ரவுண்டு போட்டா மகாராசன் சண்முகம் வழங்கும் சைக்கிளியா. மாட்டுக்கு வைக்கலையா? மகாராசன் சண்முகம் வழங்கும் சைக்கிளியா. மாடை தொட்டு பாரியா. இந்த மாட்டுக்கு ரொக்க பரிசு இருக்குப்பா. ரொக்க பரிசு இருக்கியா? தொட்டு பாரியா. அண்ணா குழாப்படி சமூகம் வழங்கும் ரொக்க பரிசியா. தொட்டு பாரு. மாடு சுத்துனா. ரைட், அண்ணன் அண்ணன் வெள்ளை துண்டு 1000 ரூபாயா. ரைட்டு, சின்னப்பா, இந்த ஊர் கவுன்சிலர் சின்னப்பா அண்ணன் வழங்க 1000 ரூபாய். என்ன ஒதுங்கிக்கிறியா? அந்த அந்த அருமையான ஓட்டு, டைமிங் ஓட்டு போற சூப்பரா அருமை. மாடு கழட்டிருச்சா, கழட்டிருச்சா, கழட்டிருச்சா. அடா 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 அடா, தொட்டு பாரு எனக்கு தொடையில ஓட்டு. அடா அருமையான ஓட்டு தம்பி. மகாராஷ்டிரா குலாப்பட்டி சண்முகம் சார்பா சைக்கிள் அந்த மாட்டுக்கு. அங்கிட்டு வாட்டி விடு, அங்கிட்டு வாட்டி விடு. அடா அடா அடா. வீரப்பட்டி விக்கி மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டா. RSR Korappatti Renga transport மாடியா. வேதா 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 வெற்றி பெற்றது. அனைவருக்கும் வாழ்த்து சொல்றேன். என்ன ஏலே, இந்தா ஏலே. அட இங்க கொண்டு வாடா, காத்தடிக்கணும், இங்க கொண்டு வாடா. ஏலே கொண்டு வா, ஏலே இங்க கொண்டு வா. அட காத்தடிக்கணும்டா, கொண்டு வா இங்க. செங்கிலே நாடு இங்க கொண்டு வா. ஏலே கொண்டு வா இங்க. செங்கிலே நாடு. ஏலே செங்கிலே நாடு விராலிப்பட்டி கோட்டையார் மாடு. மாட்டின் பெயர் ஆதிரா. அடா அடா அடா, என்ன ஓட்டியா, என்ன ஓட்டு. அண்ணா கொஞ்சம் அப்படியே உள்ளே நின்னுங்க, ஓரமா போலீஸ் அப்படியே நின்னுங்க. ஆறு மேல மாடு, மாடு வெற்றி பெற்றது சொல்ல மாட்டேன். அண்ணா ஏறிக்கணே, வண்டியில ஏறிக்கணே, வண்டியில ஏறிக்கணே. கட்டப்பா நிக்குதுனே, ஒரே செட்டப்பா நிக்குது, ஏறிக்கணே.
யார் யார் இப்ப மாடு பிடிக்கணும்னு இப்ப சொல்லுவாங்க கமிட்டியாளர்கள். நல்லா தெரிஞ்சுக்க, காவல்துறைக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப மாடு யார் யார் பிடிக்கும் பழைய விளையாடுறாருன்னு சொல்லுவாப்புல.
தம்பி பிங்க் கலரு.
இழுத்து விடு, அண்ணா, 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 அலப்பு கட்டானே, உன்ன, உன்ன, உன்ன. இழுத்து விடுப்பா, இழுத்து விடுப்பா. அடுத்த மாடு வடசேரிப்பட்டி ரெங்கராஜ் மாடுப்பா.